Hello friends, Barbie star routine channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pal payasam. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்குவோம். பால், வெல்லம், பாதாம் பருப்பு, சேமியா. இதை வந்து நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஜாலி pal payasam. அதுக்கப்புறம் ஸ்டவ் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது சூடானோன்னே நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் தேவையான தண்ணி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அது கொதி வந்தோன்னே நம்ம வச்சுருந்த சேமியாவை போடுவோம். சேமியா போட்டு கொஞ்சம் ஸ்பூன் வச்சு வதக்கி விடுங்க. அந்த சேமியா வந்து தண்ணியில் எல்லா இடமும் படணும். கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பாதாம் பருப்பை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டேன். அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். உங்களுக்கு தேவையான பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு நாலு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய பண்ணிங்கன்னா கூடுதலாக எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக பண்ணுறனால கம்மியாக தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி வந்து உறிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பால் ஊற்றிக்கோங்க. பால் வந்து நல்லா கொதி வரணும். அப்புறம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க பாலை. பால் காய்ச்சிட்டு தான் நம்ம வந்து சேமியா உள்ளே போடணும். வந்து நல்லா கொதி வந்துருச்சு.
நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து சேமியாவை போடுங்க. நம்ம வந்து தண்ணியில் வேக வச்சுருந்த சேமியாவை எடுத்து இதில் போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் வெல்லம் வந்து நான் உடச்சி வச்சுருந்தேன், அந்த வெல்லத்தை வந்து போடுவோம். உங்களுக்கு தேவையான வெல்லம் போடுங்க. எனக்கு இவ்வளோ வெல்லம் போதும், அதனால் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றுங்க. அம்மா பாயசம் ரெடியா? ஆ ரெடி. இதுக்கப்புறம் அவ்வளோதான், எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கப்பை எடுத்து நான் வந்து நாலு கப் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பாயாசத்தை வந்து ஊற்றிக்கிறேன். ஸ்மெல் வந்து சூப்பராக வந்துச்சு. அப்படி பாலும் அந்த சேமியா எல்லாமே மிக்ஸ் பண்ணி அந்த வெல்லம் போட்டு சாப்பிட்றது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கப்பில் வந்து நம்ம ஊற்றிக்குவோம். அம்மா எனக்கு வேணுமா? இந்தா தரேன் ரோஜா. கொஞ்சம் வந்து பாதாம் பருப்பை வந்து கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். பார்க்க வந்து சூப்பராக இருக்கும். ஸ்பூன் வைக்கிறேன், சாப்பிடுங்க. எல்லாருக்கும் தரேன், சாப்பிடுங்க. அம்மா எனக்கு ஃபர்ஸ்ட்டு. இந்தா வைக்கிறேன், எல்லாருக்கும் தரேன். அம்மா எனக்கு ஸ்பூன் வேண்டாம். சரி, ஸ்பூன் இல்லாததை சாப்பிடு. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குது அம்மா, சூப்பராக இருக்குமா.